நாயக பெருமானே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
நாயுடு சார், நம்ம கலாமந்திரில எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரே பாட்டை பல விதமா சொல்லி கொடுக்க போறாருமே நம்ம மாஸ்டரு.
ஆமாண்டா, கிளாசிக்கல், பாங்கடா, வெஸ்டர்ன் இப்படின்னு எல்லா நாட்டியத்தையும் அவரே ஆடி பாடி காட்ட போறார்.
அனாதை பயிலுக்கு அடிச்சது பத்தி எல்லாம் யோகம். கலாமந்திர நிர்வாகமே அவங்க பொறுப்புலதான்.
தகுதி உள்ளவன் தலைமை ஏற்கிறதுல தப்பு இல்லடா. நீ போய் வேலையை பாரு.
ஆமா, பொல்லாத வேலை கொடுத்துட்டீங்க. கொடுத்தது வாட்ச்மேன் வேலை, அப்புறம் எங்க வேலை செய்ய முடியும்?
நடராஜா, உட்கார்ந்த இடத்துல எதையும் சாதிக்கலாம். செய்யும் தொழிலே தெய்வம்னா.
ஏம்மா ஏம்மா எப்பா, அப்பா தான் ஓடி போயிட்டாரோ? அடிச்சு அடியில் நான் பல்லவ காணுமே.
என்னையா ஒரு மாதிரியா வர்ற?
அது ஒண்ணும் இல்ல, இந்த ரெவடி பசங்க காவக்கார கரப்பண சாமி மாதிரி நான் ஒருத்தர் இருக்கும் போது என்னை மீறி உள்ள போனாங்க. விடுவனா? கொடுத்தே ரெண்டு தலை தெறிக்க ஓடி போயிட்டாங்க.
நீ வர்றத பார்த்தா குடுத்த மாதிரி தெரியலையே, வாங்கிட்டு வந்த மாதிரில இருக்கு.
நீ சொல்றத பார்த்தா அவங்க வந்து கரெக்டா பண்ணது மாதிரியாவும், முதலாளி கிட்ட நான் வந்து பெரிய இடத்து பையன் சொன்னது மாதிரியாவும், முதலாளி என்னை அடிச்சது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க.
ஓஹோ, மாஸ்டர் தான் அடிச்சாரா?
என்னது, அவர் என்னை அடிச்சிருவாரா? அவருக்கு அவ்வளவு தைரியம் இருக்கா? நான் இன்னைக்கே வேலையை விட்டு போன்னு சொன்னாலும் போய் ஆகணும்.
என்னையா சொல்ற?
ஆமா, நீ நேத்து வந்தவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல.
என்னது எண்பத்தி எட்டுலயா?
உனக்கு நான் காது செகுடா. ஐம்பத்தி எட்டுல ஆப்டர் போட்டுக்கிட்டு மூக்கு ஒளியிட்டு ஏதாவது வேலை போட்டு கொடுங்க.
நீ கேட்டியா?
சும்மா இரு. மாஸ்டர் கேட்டாரு, ஏப்பா உனக்கு அப்பா அம்மா இருக்காங்களான்னு கேட்டேன். அனாதைன்னு சொன்னாரு. ஐயோ பாம்புன்னு சேர்த்து விட்டேன். இன்னைக்கு பாரு எங்கேயோ போயிட்டாரு.
அப்படியா சேதி? இரு இரு, இப்பயே நான் மாஸ்டர் கிட்ட போய் இத பத்தி கேட்டு வந்துடுறேன்.
ம், இந்தாம்மா, இத போய் அவர்கிட்ட சொல்லிட்டு பாவம் குழந்தை மனசு கண் கலங்கிருவாரு. பாத்தியா பார்வதி, நான் சேர்த்து விட்ட ஆள்லாம் எங்கேயோ போயிட்டாங்க. நீ மட்டும் என்னை சேர்த்துக்கிட்ட எங்கேயோ போயிருவ.
எங்கேயும் போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன். ஏயா, சினிமாலதான் பதினாலு ரீல் ஓட்டுறத பாத்திருக்கேன், நீ இருபது ரீல் ஓட்டுறிய. இதெல்லாம் வேற எவகிட்டயாவது வச்சுக்க. இத பார், இப்பவே போய் நான் மாஸ்டர் கிட்ட இத பத்தி சொல்லல, என் பேர் பார்வதி இல்ல.
ஆமா பாரு, இத போய் மாஸ்டர்கிட்ட சொன்ன நடராஜன் பாடு ததிங்கினத்தம்.
அடிச்சா கைய விடியா.
நடராஜா, பத்து வருஷமா வாட்ச்மேன் வேலை பாக்குறேன். இந்த பத்து வருஷத்துல உன்னை யாராவது வாட்ச் பண்ணிருக்காங்களா? இங்க பாரு, வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு. ஸ்வீட்டு பலகாரம், ம், இந்த காக்கி சட்டை போடாம ஒரு ஆறு கஜம் துணிய அப்படி வளைச்சு இப்படி சொருவிருந்தேன்னா எத்தனை பேருக்கு இவ்வளவு நின்று இருப்பாங்க. சரி, நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். ஆமா ரேவதி, ரேவதி, உன் காட்டுல மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. மாஸ்டர் கொடுத்து அனுப்பிச்சாரு, மூக்கு பிடிக்க ஒரு வெட்டு வெட்டு. நீ ஒண்ணும் வெக்கப்படாதம்மா, பசிக்கு பாவம் இல்ல. ரேவதி, சாப்பிட்டு மிச்சம் வை, நான் வந்து ஒரு வெட்டு வெட்டிக்கிறேன். வரட்டுமா?
தத்தி தகுதினதோம் தலாங்கு தகுதினதோம் தித்தித்தோம் தத்தித்தோம் தித்தித்தோம் தத்தித்தோம். என்ன பார்வதி, இந்த நடராஜன் இல்லாமலேயே தாண்டம் ஆடுறிய, பரவாயில்லையே, உனக்கு கூட கலந்து ஆட தெரியுதே. உனக்கு டான்ஸ் மாஸ்டரா இருந்து டான்ஸ் சொல்லி கொடுக்கட்டுமா?
நீ வாத்தியாராம்போ சொல்லு, நாளை எருமையை கொண்டு விடுறேன். யோ நடராஜா, உனக்கு என்ன நட்டு கண்டு போச்சா? இந்த கிண்டல் எல்லாம் இங்க வச்சுக்காத, உன் வேலையை பாரு.
என் வேலையை தான் பாக்கேன். நான் வாட்ச்மேன், அப்பப்ப உன்னை வாட்ச் பண்றேன்.
இது என்ன தெரியுமில்ல, தொடப்ப கட்டை, அதுலயும் நின்னுகிட்டே கூட்டுறது.
வேணும்னா உட்காந்து கூட்டு.
ஏத்தந்தா இதுல அப்படியே வாரி எடுத்து உன்னை குப்பை தொட்டியில போட்டுருவேன், ஜாக்கிரதை.
நீ குப்பை தொட்டியில போட்டா நான் கோபுரம் ஆயிடுவேன். பார்வதி, வாட்ச்மேன் வேலைன்னா சாதாரண வேலை நினைச்சுக்கிறாத. என்னை கேட்காம யாரும் வர முடியாது, போக முடியாது.
ஆமா ஆமா, சில வீடுங்கள்ல நாய கூட தான் காவலுக்கு வச்சிருக்காங்க. அதுக்காக அதுக்கு மாலை ஓட்டு மரியாதையா பண்ண முடியும்? இந்த பாரு, நாய் நாய் தான்.
இப்பதான் நீ வகையா மாட்டிக்கிட்ட. சில பெரிய வீட்டுங்கள்ல அல்சேசனு குமாரேனு இதெல்லாம் மடியில வச்சுட்டு கொஞ்சுவாங்களே, அது உனக்கு தெரியுமா?
ஆமா ஆமா, என்னதான் அல்சேசன் கோமாரிய நானாலும் அதுக்கு சொறி பிடிச்சிட்டா கல்லெடுத்து தான் அடிப்பாங்க.
நடராஜா, இன்னைக்கு முடிச்ச முகமே சரியில்லை. உன் பாடு அதிங்கனத்தம் தான்.
நடராஜா, இந்த பொண்ணோட என்னடா தகராறு?
சார், இந்த பொண்ணு வேலை செஞ்சோன்னா செய்ய மாட்டேங்குது சார்.
இந்த ஆள் என்ன ஒரு மாதிரியா பாத்துட்டே இருக்கான் சார்.
அப்படியா? அப்போ ஒரு நல்ல நாளா பார்த்து நடத்திட வேண்டியதுதான்.
நாயிடு சார், நீ போயிடு சார்.
எனக்கு என்ன
அப்ப என்னை இருக்க சொல்றியா?
தொடப்ப கட்ட பிஞ்சிரும், போய வேலையை பார்த்து.
ஐயா, யாராவது வந்து காப்பாத்துங்க. தேவையா இது உனக்கு தேவையா? செய்யறது செஞ்சு விட்டு இதுல திருட்டு மொழி முடிக்கிற.
நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த பையன் முதவே இருந்திருக்கணும். டைப் அடிக்கிறத தப்பு தப்பா அடிக்கிற. இதுல என்ன பரதநாட்டியம் வேண்டி கிடக்கு? என் சர்வீஸ் என்ன? ஒன்ன விட ஒன்பது வருஷம். எனக்கு என்ன என்ன தெரியும்? பரதநாட்டியம், குச்சிப்புடி, கதகளி, டிஸ்கோ இதெல்லாம் வச்சுட்டு நான் ஏன் சும்மா இருக்கேன்?
நடராஜா, இது ஆபீஸ் தான், உன் வீடு இல்ல. வந்தமா ஒழுங்கா வேலைய பார்த்தமா போனமான்னு இருக்கணும்.
நாயுடு சார், இந்த பொண்ணுக்கு எதுக்கு பரதநாட்டியம்? மாஸ்டர் உடனே கூப்பிடுறாரு.
நீ போமா.
நாயுடு, இன்னைக்கு ரேவதி வேலை காலி.
ஏண்டா உனக்கு அற்ப சந்தோஷம்? பாவம் ஏழை பொண்ணுடா.
பொண்ணுன்னா பேயும் இறங்கும்னு சொல்லுவாங்க, நீங்களே இறங்கிட்டீங்களா?
அப்புறம் பேயா?
பிசாசு. டான்ஸ் நான் பிரேக் டான்ஸ் நான் பிரேக் டான்ஸ்.
யோ யோ நடராஜா, என்ன இது பட்ட பகல கனா கண்டுகிட்டு இருக்கிற?
நேர்ல தான் கொஞ்சம் முடியல, சரி கனவுலையாவது கட்டி தழுவலாம்னு தான்.
உடம்பு எப்படி இருக்குது? கையில என்ன இருக்கு பாத்தீல?
பார்வதி, நான் உன்னை இந்த குளத்திலயா பாக்கணும்?
பின்ன எப்படி பாக்கணும்?
அடாடா, அத நான் எப்படி சொல்றது? சும்மா இங்கிலீஷ்காரி மாதிரி சும்மா ஜில்லு ஜில்லுன்னு சீனா லோலா பரிகடா மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா,
என்னது லோலாவா? உன்னா
பாரு பாரு பாரு, தப்பா எடுத்துக்கிறியே. நீ இங்கிலீஷ்காரி மாதிரியே ட்ரெஸ் போட்டுக்கினா சீனத்தம்மனே உன்னை பார்த்து ஓடி போயிடணும்.
என்னது, நான் என்ன அவ்வளவு அழகா இருக்கனா?
ஆமா, உன் அழகு உனக்கு தெரியாது, அது எனக்குல தெரியும்.
நிஜமாவா சொல்றீங்க? சி விடுங்க.
நான் எங்க உன்னை பிடிச்சேன்?
பிடிக்கலையா?
சரி புடிச்சுக்கிட்டேன்.
வெக்கமா இருக்கு, விடுங்க.
எப்ப இருந்து?
ரேவதி,
என்னப்பா?
இப்பத்தாம்மா உன் முகத்துல ஏதோ ஒரு சந்தோஷத்தை பாக்குறேன். இது என்னைக்கும் நீடிச்சிருக்கணும்.
சரிப்பா, நான் ஆபீஸுக்கு போயிட்டு வரேன்.
ம்,
மாத்திரை எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், நேரத்துக்கு சாப்பிடுங்க.
சரிம்மா,
முரளி, தாத்தாவுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது, உஷாவை அடிக்க கூடாது, தெரிஞ்சுதா? வரேன்பா.
போயிட்டு வாம்மா.
ஏய் மாப்ள, அங்க பாருடா. அவதான் கண்ணனோட ஆளு. அவளை மடக்கனா அவன் தானா நம்ம வழிக்கு வருவான்.
ஆஹா, அப்படியா? டேய், follow me. Revathi எனக்கு பிடிச்ச ஸ்டார் தான். அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அறிவுலையும் அழகுலையும் ஜொலிப்பாங்களாமே.
ஏய், கொஞ்சம் விட்டா போதும், உடனே நாலு நட்சத்திரமே பார்க்க ஆரம்பிச்சிருவியா.
நீங்க எல்லாம் அக்கா தங்கச்சியோட பொறக்கல. நாயுடு சார், அந்த பொறுக்கி பசங்களை துரத்திக்கிட்டு கார்ல நம்ம சார் போறாரு. பிளீஸ் யாராவது போய் பாருங்களேன்.
கவலையை விடுமா, அவரை பத்தி உனக்கு ஒண்ணும் தெரியாது. அவர் டான்ஸ்ல மட்டும் மாஸ்டர் இல்ல.
மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன். பார்வதி, பார்வதி, மானாமதுரை மல்லி சும்மா கும்முன்னு இருக்கும்.
என்னங்க
பத்து முழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வச்சு விடட்டுமா?
அது என்ன அப்படி கேக்குறீங்க? பொண்டாட்டிக்கு புருஷன் பூ வச்சு விடுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், வச்சு விடுங்க.
வைக்கிறேன் வைக்கிறேன். பார்வதி, நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை மறந்துட்டு எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்மா.
ம் என்னங்க, இதுக்கு முன்னாடி நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க.
இப்படி மனம் விட்டு பேசிவிட்டா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டையே வராதே.
அடுப்படிக்கிட்ட உட்காந்துட்டு இருக்கீங்களே, ஐயா கருத்துருவீங்க.
நான் என்ன அள்ளி அதுன்னு விட்டேன்?